என் செல்ல பிள்ளையே, சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும். நீ காத்து கொண்டிருக்கும் நிறைவான வாழ்க்கை நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் மனம் நிறைந்த ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. இதுவரை நீ எதை இழந்திருந்தாலும் அதை பற்றி நீ கவலை கொள்ளாதே. அதைவிட சிறப்பான ஒன்று நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும். நல்ல காரியம் செய்ய போகிறாய் என்றால் அதை தொடங்குவதற்கு தயங்காதே என் பிள்ளையே. தொடங்கிய பிறகு நடுங்காதே. சோதனைகள் வந்தால் பயப்படாதே. நீ சாதனை செய்வாய். தைரியமாக முயற்சி செய். ஒரு நாள் நிச்சயமாக உனக்காக விடியும். அது உன்னால் மட்டுமே முடியும் என்பதை மறந்து விடாதே. அப்பா, வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று நீ கலங்குகின்றாய். தங்கமே, பின்வாங்காமல் முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படு. உனக்குள் இருக்கும் ஆர்வத்தை வைத்துக்கொண்டு பயணம் செய்ய தொடங்கு. நீ வித்தியாசமாக யோசிப்பதால் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு சிலர் உன்னை அடிக்கடி காயப்படுத்தி கொண்டே இருந்தால் ஆறுதல் இன்றி தவிக்கின்றாய். அந்த அளவிற்கு சிலர் வாய் சொற்களால் உன்னை கொடுமைப்படுத்துகின்றனர். குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். நீ சற்று பொறுமையாக இரு. ஒரு நாள் அனைத்தும் தலைகீழாக மாறும் என்பதை முழுமையாக நம்பு. பாசம் வைத்து நெடுநாள் பயணிக்கலாம். ஆனால் வேஷம் போட்டு ஒருவராலும் நீண்ட காலம் பயணிக்க முடியாது. என் பிள்ளையே, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று நீ கலங்குகின்றாய். சில சமயம் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று கூட நினைக்கின்றாய். அப்படியெல்லாம் யோசிக்காதே என் பிள்ளையே. இந்த உடல் இறைவனால் படைக்கப்பட்டது என் பிள்ளையே. இதை எடுப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை என் தங்கமே. சில சமயம் பிரச்சனைகளை யாரிடமாவது சொல்லலாம் என்று நினைக்கின்றாய். ஆனால் அதனை சொல்லவும் முடியாமல் தவிக்கின்றாய். என்னை புரிந்து கொள்ளவும் யாருமில்லை, எனக்கு உதவி செய்யவும் யாருமில்லை என புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கு உதவிகளை செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் உன்னுடைய அப்பா நான் இருக்கையில் நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கி தவிக்கின்றாய்? சோதனைகள் இல்லாமல் யாராலும் சாதனைகள் படைக்க முடியாது என் பிள்ளையே. அதனால் சோதனைகளை கண்டு துவண்டு விடாதே.
எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி சென்று கொண்டிரு. இந்த அப்பாவின் மனம் நிறைந்த ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. என்னை நம்பு, உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். இதுவரை நடந்த அனைத்து விஷயங்களையும் மறந்துவிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். பயப்படாமல் இரு பிள்ளையே. உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் நான் முடிவு கட்டப் போகிறேன். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல முடிவை நீ எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் உனக்காக நான் செய்து தருவேன். இத்தனை நாட்களாக தொடர்ந்த உன்னுடைய போராட்டங்களும் சிக்கல்களும் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய கண்ணீரும் கஷ்டங்களும் இனி சுகமாக முடிய போகின்றன. மங்களகரமான செய்தியோடு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ தொடங்கப் போகிறாய். உன்னுடைய இல்லத்தில் ஒரு பெரிய விசேஷம் நடக்கப் போகிறது. மங்களங்கள் எல்லாம் கூடும் நேரத்தில் மகிழ்ச்சியாக இரு என் பிள்ளையே. மற்ற எல்லாவற்றையும் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு சூழல் இப்பொழுது நடைபெறப் போகிறது. உறுதியான நம்பிக்கையை என் மீது வை. நான் எல்லாவற்றையும் நடத்தி காட்டுகின்றேன். என்னதான் உன்னுடைய மனதை நீயே தேற்றிக் கொண்டாலும், என்னுடைய ஆறுதலையும் நம்பிக்கையையும் நீயே சொல்லிக் கொண்டாலும், சில நேரங்களில் விரக்தியின் உச்சிக்கே சென்று விட்டதைப் போல உணர்கின்றாய். சில சமயங்களில் உன்னுடைய கண்களில் இருந்து வரும் கண்ணீருக்கான அர்த்தங்களும் ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது என்றும் கூட உனக்கு தெரியவில்லை. மனதில் ஒரு சுமை, ஒரு விதமான வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் உன்னுடைய மனதை ஒவ்வொரு நாளும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன்னுடைய மனம் தவிக்கின்றது. ஒரு சில தருணங்களில் எல்லாவற்றையும் மறந்து விடுவோம், எல்லாவற்றையும் கடந்து விடுவோம் என்று முடிவு எடுத்துவிட்டு அதை முயற்சிக்கவும் செய்கின்றாய். ஆனால் புயலாய் மழையாய் ஒரு சில நிகழ்வுகள் உன்னுடைய கண்களின் முன்னே வந்து போகும்போது ரணத்திற்கு மேல் ரணமாக உன்னுடைய மனம் மாறிவிடுகிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்துவிடும் சூழல் உருவாகிறது. மறந்து விடுவோம் என்ற சபதம் எடுத்த அந்த நாளில்தான் அதிகமாக அதை நினைத்து கொண்டே இருக்கின்றாய். வேண்டாம் என் பிள்ளையே, நீ எதையும் மறக்கவும் வேண்டாம், எதையும் நினைக்கவும் வேண்டாம். எல்லாவற்றையும் கடந்து வா. உன்னுடைய கடந்த கால நினைவுகளை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இப்பொழுது உன்னுடைய எதிர்காலத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு செயல்படு.
நிச்சயமாக அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே புரியாமல் மர்மமாக இருக்கின்றது. சில விஷயங்களுக்கு காரணங்கள் புரியாமல் புதிராக தோன்றுகின்றது. ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றது, இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவில் கூட கண்டதில்லை என்றெல்லாம் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். அடுத்து என்ன செய்யலாம் என்று உன்னை சுற்றி உள்ள உறவுகளிடமும் நண்பர்களிடமும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். பல வெவ்வேறான கருத்துக்களை நீ பெற்றுக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கிறார்கள் என்று கூட தெரியாமல் கலக்கத்தோடு இருக்கின்றாய். ஒரு கணம் இது நமக்கு சரியாக இருக்கும் என்று யோசித்தவுடன் அடுத்த நிமிடமே இது நமக்கு சரியாக வருமா என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எவரை நம்புவது, யாரை நம்புவது என்று புலம்பிக் கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சுயம் இதுவல்ல என் பிள்ளையே. நீ பொதுவாகவே தெளிவான பிள்ளை, தெளிவான முடிவுகளை எடுப்பாய். யாரேனும் பிரச்சனைகள் என்று உன்னிடம் வந்தால் அவர்களுக்கு தெளிவான முடிவையும் தெளிவான தீர்வையும் உன்னால் கூற முடியும். அந்த அளவிற்கு தெளிவான புத்தி கொண்ட என் பிள்ளை. ஆனால் உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்பொழுது இத்தனை குழப்பங்களுடன் போராடி கொண்டிருக்கின்றாய். இத்தனை பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா என் தங்கமே? இப்பொழுது உன்னை சுற்றி உன்னுடைய வாழ்க்கையில் மாயை சூழ்ந்துள்ளது. மாயை சூழ்ந்துள்ள பொழுது எல்லா மனிதர்களுக்கும் இவ்வாறான குழப்பங்கள் வருவது இயல்புதான். நீ மனதில் ஒன்றை நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன்னுடைய பிடியில் இருந்தும் உன்னுடைய கைகளில் இருந்தும் நழுவுவதைப் போல தோன்றும். என் பிள்ளையே, இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தை மட்டும் குறைத்துக்கொள். நிதானத்தையே கையாளு. நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.